Good morning students. நாம் இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு பருவம் மூன்று தமிழ் இயல் ஒன்று செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபஞ்சமூலம் என்ற பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடலுடைய கற்றல் நோக்கம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பண்டை காலத்தில் வாழ்ந்த மன்னர்களுடைய நிர்வாக திறமையும் ஆட்சி முறையையும் எடுத்து சொல்வதாக அமைந்திருக்கின்றது. இப்போ நம்ம முதல்ல இந்த பாடலை நன்றாக படித்து பார்ப்போம். வாங்க படிக்கலாம். சிறு பஞ்ச மூலம். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. வாங்க குழந்தைகளை, நம்ம இன்னொரு முறை படித்து பார்ப்போம். சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். இந்த பாடலை எழுதியவர் காரியாசான். இப்போ நாம் இந்த பாடலை நன்றாக படித்து பார்த்து விட்டோம். நமக்கு நன்றாக படிக்க தெரியும். தற்பொழுது இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிறு பஞ்ச மூலம். சிறு என்றால் சிறிய, பஞ்ச என்றால் ஐந்து. சிறிய ஐந்து கருத்துக்கள் இந்த பாடலை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஐந்து கருத்துக்கள் கொடுத்து நம்முடைய வாழ்க்கைக்கு உதவுவதாக அமைந்திருக்கின்றது. எப்படி ஐந்து மூலிகையினுடைய வேர்கள் நம்முடைய உடல் நோயை தீர்க்கின்றனவோ, அப்போ அந்த ஐந்து மூலிகை என்னென்ன மூலிகை? கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆன்ற ஐந்து மூலிகையினுடைய வேர்கள் நம்முடைய உடல் நோயை தீர்ப்பது போல இந்த பாடலில் ஐந்து கருத்துக்கள் அமைந்து நம்முடைய மனநோயை தீர்ப்பதாக அமைந்திருக்கின்றது. வாங்க நம்ம பொருளுக்கு போவோம். கண், நம்முடைய கண், வனப்பு என்றால் அழகு, கண்ணோட்டம் என்றால் இரக்கம் கொள்ளுதல். கண்ணிற்கு அழகு எது தெரியுமா கண்ணா? இரக்கம் கொள்ளுதல். கால் வனப்பு, காலிற்கு அழகு செல்லாமை. செல்லாமை அப்படின்னா பிறரிடம் பொருள் சென்று கேட்காமை. இப்போ காலிற்கு அழகு என்னடாமா சொல்லியிருக்காங்க? மற்றவர்களிடம் பொருள் சென்று கேட்காமை. என் ஆராய்ச்சி, வனப்புன்னா நமக்கு தெரியும் அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு எது தெரியுமா? இத்துணையாம், இவ்வளவுதான் என்று உரைத்தல், என்று உரைத்தல். அதாவது ஆராய்ச்சிக்கு அழகு இதுதான் முடிவு, இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்ம சொல்லணும். அதுதான் ஒருத்தர் செய்யக்கூடிய ஆராய்ச்சிக்கு அழகு. பண் என்றால் இசை, வனப்பு என்றால் அழகு. இசைக்கு அழகு கேட்டார், கேட்டவர்கள் நன்றென்றல். இசைக்கு அழகு எது தெரியுமாடாமா? கேட்டவர்கள் இந்த இசையானது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இசைக்கு அழகு.
கிளர்வேந்தன், கிளர்னா புகழ் பெற்ற வேந்தன் அரசன். புகழ்மிக்க அரசனுக்கு வனப்பு அழகு எது தெரியுமாடா கண்ணா? புகழ்மிக்க அரசருக்கு அழகு தன்னாடு, தன்னாட்டு மக்களை வருத்த மாட்டான். வாட்டான் என்றால் வருத்த மாட்டான். நன்றென்றல். அப்ப புகழ்மிக்க அரசருக்கு அழகு எதுவென்றால் தன்னுடைய நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று மற்றவர்கள் புகழ்ந்து சொல்லுதலே ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசருக்கு அழகு. அப்ப இதுல நமக்கு கண்ணிற்கு அழகு, காலிற்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு, இசைக்கு அழகு, இதெல்லாம் சொல்லிட்டு இதற்கெல்லாம் இதெல்லாம் இதுக்கு அழகு. அது போல ஒரு அரசருக்கு அழகு எது தெரியுமா? தன்னுடைய நாட்டு மக்களை வருத்த மாட்டான்னு சொல்லி மற்றவங்க சொல்றவங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த நம்முடைய பண்டைய அரசர்கள் தன்னுடைய நாட்டு மக்களை நன்றாக ஆட்சி செய்தார்கள். அவர்கள் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்று அவர்களிடம் நன்றாக சரியான நிர்வாக திறமையும் ஆட்சி திறமையும் இருந்தது அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. அப்போ இந்த பாடலில் நமக்கு எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இது ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்றாகும். அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படிங்கிறது நமக்கு நீங்கள் மேற்வகுப்புல போகும்போது இந்த நூலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னொரு முறை நம்ம இந்த கருத்தை சொல்லிடுவோம். கண்ணிற்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலிற்கு அழகு பிறரிடம் பொருள் சென்று கேட்காமை, ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என்று உறுதியாக கூறுதல், இசைக்கு அழகு கேட்டவர்கள் நன்று என்று கூறுதல், புகழ்மிக்க அரசருக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்தமாட்டான் என்று மற்றவர்கள் கூறுதல். இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் அழகு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஐந்து கருத்துக்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து கருத்துக்களை நாம் நன்றாக படித்து நாம் அதனை பின்பற்றுவோமாக. நன்றி.